எங்க இருந்தா ஒரு கல்லு வந்து முதல் வேலையா மண்டைய பதம் பாக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தலையில அடி, முதல் அடி தலையில அடிச்சு அந்த கவசம் போட்டிருக்கிறாங்க. அந்த இரும்பு தொப்பி, அதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க, ஹெல்மெட் அந்த காலத்துல உள்ளது வணங்குதா, அது ஒண்ணு போட்டிருக்கிறாங்க. அது நசுங்கி போய் மண்டையை நசுக்கி அதுவும் நசுங்கி போய் ரத்தம் கசியுது. அந்த மாதிரியான அடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஏற்படுது. அது மாத்திரம் இல்லாம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாளால என்ன செய்யப்படுறாங்க, தாக்கப்படுறாங்க, நேரடியா தாக்கப்படுறாங்க. 4 வாரமா காசு கலெக்ஷன் ஆகலையா மூலமா போங்க, நிறைய கொடுங்க, வாடகை கொடுக்க முடியலையா, இந்த இடத்துக்கு வாடகை கொடுக்கணும்ல, அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கடுமையாக தாக்கப்படுறாங்க. தாக்கப்பட்டதுல அவங்களுடைய கன்னத்துல அந்த இரும்பு கவசம் தொப்பி போடுவாங்கல்ல, அந்த தொப்பி என்ன செய்யும்னு கேட்டா இப்படி சங்கிலி மாதிரி கன்னத்துல எல்லாம் இருக்கும். அந்த கால தொப்பில தொப்பியாவும் இருக்கும். தொப்பி ஒரு விளைக்க கூடாதுல, நம்ம பெல்ட் போடுவோம்லங்க, ஹெல்மெட்டுக்கு பெல்ட், அப்பதானே நிக்கும் கழுத்துல. இல்ல போர்ல வெறும் தொப்பி மட்டும் போட்டு தட்டத்தான் கீழே விழுந்துருமே, அது போகக்கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா சங்கிலிலேயே வளையம் போட்டிருப்பாங்க. வாரில எல்லாம் போட்டா போருக்கு சரியா வருமா? வாரில மட்டும் அறுத்து விட்டு போயிருவான். அப்ப வாரில போட முடியாது. இரும்பு தொப்பி சங்கிலியிலேயே செயின்லயே வளைய வளையமா போட்டு இப்படியே கழுத்துல வரைக்கும் இருக்கும். அதான் வந்து காப்பாத்திக்கிறோம். அப்ப அந்த வாழ்நாளை வெட்டும் பொழுது அந்த இந்த இடத்துல வெட்டப்படுது. வெட்டி 2 செயின் பல்லு கண்ணத்துக்குள்ள போயிடுது. ரசூலுல்லாஹிக்கு வெட்டு வந்து வெட்டு அந்த செயின் இருக்கும்ல, வெட்டி செயினும் உண்டாயிடுது. 2 செயின் 2 வளையம் வந்து கண்ணத்து உள்ள கைய இறங்குற அளவுக்கு வெட்டு, பயங்கரமான வெட்டு. கண்ண தலையில வேற காயம், கண்ணத்துல வேற வெட்டு. இன்னொரு வெட்டுல பல்லு போயிடுது, பல்லு வேற உடைக்கப்படுது. அப்ப பல்லு ஒரு பக்கம் உடைஞ்சி கண்ணத்துல வேற இது பண்ணி முகத்தை தான் குறி வச்சு அடிக்கிறாங்க. என்னன்னா உடம்புல எல்லாம் இரும்பு இது பண்ணிருப்பாங்க, கவசம் பண்ணிருப்பாங்க, வாழெல்லாம் போகாது, அந்த மாதிரி இருக்கும். தலை கழுத்தை தான் குறி வச்சு அடிக்கிற வழக்கமும் உண்டு. அது மாதிரி வெட்டினதுல என்ன ஆயிடுச்சு, உள்ள வர செயின் போய் வாய் வர வெட்டு போய் பல்லெல்லாம் போய் இங்க இருந்து வர ரத்தம் வடியுது, இங்க இருந்து வர வடியுது, தலையில இருந்து வர அவ்வளவுக்கு பயங்கரமாக. என்ன சுத்தி வளைக்கப்பட்ட என்ன ஆகும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூரத்துல இருந்துகிட்டு உத்தரவு போடுற தளபதி இல்லையே, களத்துல முதல்ல நிப்பாங்க எப்பவுமே. அவங்களே களத்துல நின்று போர் செய்யக்கூடியவர்களா இருந்ததுனால இது முதலாவது இழப்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஏற்பட்ட அந்த போர்ல நடந்த இழப்புகளை பாருங்க. ஒவ்வொரு இழப்புலையும் ஒரு பாடம் இருக்குது, ஒரு இழப்புலையும் ஒரு பாடமும் படிப்பினையும் இருக்கு. அந்த அளவுக்கு காயம் ஏற்பட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அந்த வலி பொறுக்க முடியாம அவங்க வந்து சபிச்சிடுறாங்க. எந்த அளவுக்கு சபிக்கிறாங்கன்னா, இவங்க ஒரு நபியுடைய முகத்துல வந்து ரத்த சாயம் பூசினவர்கள் எப்படி வெற்றி அடைவார்கள்? நபி, நான் ஒரு நபி, நபியுடைய மூஞ்சிலே ரத்த சாயம் பூசிவிட்டாங்க, இவங்க வெற்றி பெறுவாங்களா அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்கள வந்து லானத்து செஞ்சிடறாங்க. கை பைய புலி கௌமுன், இவங்களுக்கு எப்படி வெற்றி கிடைக்கும், என் முகத்துல ரத்த சாயத்தை பூசிவிட்டாங்க ஒரு நபின்னு பார்க்காம அப்படிங்கிறாங்க. இது வந்து அந்த இடத்துல அந்த வார்த்தை யூஸ் பண்றாங்க. அப்பதான் அல்லாஹ் அவங்கள கண்டிக்கிறான். அப்ப என்ன செய்யறான் அல்லாஹ், லைஸலக்க மினல் அம்ரி ஷைஉன், அதிகாரத்துல உமக்கு எந்த பங்கும் கிடையாது என்ற ஒரு வசனம் இருக்கு பாருங்க. அது வந்து இந்த நேரத்துல அந்த இதை வச்சு தான் பத்ருல தான் தொடர்ந்து வருது. உஹது போற சொல்லிக்கிட்டு வரும்பொழுதுதான் சூரத் ஆல இம்ரான்ல 3:128 லைஸலக்க மினல் அம்ரி ஷைஉன், அதிகாரத்தில் உமக்கு எந்த பங்கும் கிடையாது. அல்லாஹ் நாடுனா அவர்களை மன்னிப்பான், அல்லாஹ் நாடுனா அவர்களை தண்டிப்பான், அது அவனுடைய ரைட்ல உள்ளது. இவங்க வெற்றி பெற மாட்டாங்கன்னு சொல்லி நீ யாரு? அப்ப அதாவது வெற்றி தோல்வியை வந்து துன்யாவுடைய வெற்றி தோல்வியை பொறுத்த வரைக்கும் நல்லவன் கெட்டவன் பார்த்து அல்லாஹ் கொடுக்கறது இல்ல. ஆகிரத்து வெற்றி இருக்கு பாருங்க, அது நல்லவர்களுக்கு மாத்திரம் உள்ளது. துன்யாவுடைய வெற்றியை பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் கெட்டவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. எத்தனை நபிமார்கள் தோத்து போய் எதிரிகள் வெல்லலையா? எத்தனை நபிமார்கள் கொல்லப்பட்டது இல்லையா? நபிமார்களை ஓட ஓட அவங்க விரட்டிட்டு அவங்களுடைய கை ஓங்குனது இல்லையா? அதனால இந்த நபியினோட ரத்த காயம் பூசிட்டாங்க, அதனால வெற்றி பெற மாட்டாங்கன்னா வெற்றி பெறுவானா இல்லையான்னு தீர்மானிக்கிற என் கையில் உள்ளதுலப்பா, நீ என்ன சொல்றேங்கிறான். இவ்வளவு கஷ்டமான நேரத்துல கூட அந்த வார்த்தையை கூட சொல்ல அனுமதிக்க மாட்டேங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் அல்லாஹ் தான், ரசூல் ரசூல் தான். அல்லாஹ்வுடைய ரைட்டை, பவரை, அதிகாரத்தை ஒரு கட்டத்துல அல்லாஹ் யாருக்கும் கொடுக்க மாட்டான். ரசூலுக்கு கொடுக்க தயாரா இல்ல. வேதனை தாங்க மாத்திரம் இந்த வார்த்தையை சொல்றாங்க. வேதனை தாங்காம சொல்லும் பொழுது அது நாசமா போன்னு சொன்னா பரவாயில்லை, அல்ல துவா செஞ்சாலும் பரவாயில்லை, யா அல்லாஹ் இவங்க நீ பாத்துக்க, இதுக்கு அனுமதி இருக்கு நமக்கு. நம்மள ஒருத்தர் அடிச்சுட்டான்னு சொல்லுங்களேன், நம்ம அல்லாஹ்விடத்துல கேட்கறதுக்கு முறையிடுறதுக்கு அனுமதி இருக்கு. யா அல்லாஹ் நீ பாத்துக்க, நீ பார்த்து இவங்களுக்கு தண்டனை கொடு அப்படின்னு கேட்கத்தான் மார்க்கத்தில் அனுமதி இருக்கு. ஆனா எதுக்கு அனுமதி இல்ல? இவங்க ஜட்ஜ்மெண்ட் பண்ண அனுமதி இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்யல இந்த இடத்துல. என்ன சொல்றாங்கன்னா, கை போய் புலிகு, எப்படி இவங்க வெற்றி பெறுவான், என்னை அடிச்சு வெற்றி பெற்றுவானே அப்படிங்கிறாங்க. அப்ப ஜட்ஜ்மெண்ட் இது, என்னை அடிச்சுதான் வெற்றி பெற மாட்டான்றாங்க. அப்படி சொன்னதான் அல்லாஹ் கண்டிக்கிறான். துவா செய்யறதை கண்டிக்கல. ஏற்கனவே துவா செஞ்சாங்க, ஒட்டக குடலத்துக்கு தலையில வச்சாங்களே, அப்ப துவா செஞ்சாங்க, யாரெல்லாம் நீ பாத்துக்கண்டு. அவர்கள்லாம் பத்ர்ல வந்து வேறற்ற மரங்களாக விழுந்தார்கள். அதெல்லாம் பாக்குறோம். தொழுதுகிட்டு இருக்கும் வச்சாங்கல்ல ஒட்டக குடலை, அவனுக்கெல்லாம் எதிராக துவா செஞ்சிருக்கிறாங்க. இங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது என்ன தெரியுமா? என்னை அடிச்சுட்டு வெற்றி பெற மாட்டாங்கிறாங்க. அது அல்லாஹ்வுக்கு பொறுக்கல. அவனுக்கு அல்லாஹ் வந்து பொறுத்த வரைக்கும் தன்னுடைய நபி, விருப்பமான ஒரு நபி, இறுதி நபி, அப்படி இருந்தும் அவர் துன்பப்பட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு நேரத்திலும் கூட அவனுக்குன்னு ஒரு அந்தஸ்து இருக்கு பாருங்க, அதை யாரும் கொண்டு கொடுக்க மாட்டான். மற்ற நேரத்துல சாதாரண நேரத்தை விட்டுருங்க, ஒரு வேத நேரம் சொன்னாருன்னா அந்த இடத்துல விட்டு விட்டு பார்த்துக்கலாம்ல. அவனை பொறுத்த வரைக்கும் அவன் தான் ஃபர்ஸ்ட், வேற எதையும் அவன் கவனிக்க மாட்டான். அல்ல அவனுடைய ரேஞ்சில கொண்டு யாரை கொண்டு நிப்பாட்டினாலும் சரி, யாரு நிப்பாட்டினாலும் சரி, எந்த நேரத்துல எந்த சந்தர்ப்பத்துல இருந்தாலும் சரி, ஒரே தட்டை தட்டி போடுவான். அதான் லைசலக்க மினல் அம்ரி செய்உன். நபியே, அதிகாரத்தில் உமக்கு எந்த பங்கு கிடையாது, நீ அதிகாரத்தை கையில எடுத்த மாதிரி பேசுற, எப்படி வெற்றி பெறுவான்னு கேட்கிற. நான் நினைச்சேன் அவனுக்கு வெற்றியை கொடுப்பேன், கொடுத்துட்டாங்கல்ல. நபியுடைய முகத்துல ரத்த சாயத்தையும் பூசி விட்டு வெற்றியை அவன் தான் அடைஞ்சிருக்கிறான், நமக்கு தானே தோல்வி கிடைச்சிருக்குது. அதனால அது ஏன் ரைட்ல உள்ளது, ஜட்ஜ்மெண்ட் நீ பண்ணாத, கோரிக்கை வை, என்கிட்ட கேளு, என்னமோ அதிகாரத்தை கொண்டு வந்துட்டேன்னு நினைச்சுக்கிறாத அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், கண்டிக்கிறான். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஏற்பட்ட அந்த காயத்திலிருந்து அவங்க சொன்ன அந்த வார்த்தையிலிருந்து நம்ம பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம். இன்றைக்கு நம்ம என்ன செய்யறோம், சில மகான்கள் பெரியார்களுடைய வரலாறுலாம் படிக்கிறோம். ஒரு ஊருக்கு போனாராம், சோறு கேட்டாராம், கொடுக்கலையாம். இந்த ஊரு தண்ணி இனிமே உப்பாவே இருக்கும்னு போயிட்டாராம். மூணதுக்கு தாவல மீது நாகூர் தாவல பாசா போனாராம். எங்க போனாராம், கீழக்கரைக்கு போனாராம். உங்களுக்கு கிதாபுல இருக்கு. கீழக்கரைக்கு போனோன்னு என்ன பண்ணாராம், தண்ணி கேட்டாராம். தண்ணி கேட்டவுடனே அவங்க தண்ணி கொடுக்க மாட்டேன்ட்டாங்களாம். இந்த ஊர்ல இனிமே உப்பு தண்ணியாவே போகட்டும்ட்டாராம். அப்ப அதுக்கு வந்து நல்ல தண்ணியா இருந்துச்சு அந்த ஊர்ல. கீழக்கரை எங்க ஊர்ல எப்போதும் உப்பு தண்ணி தான், கடற்கரை இருக்கிற பகுதி, கடற்கரை பகுதியில உப்பா தான் இருக்கு. இதை கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டு உப்பு தண்ணி ஆகட்டும்ட்டாராம். கடற்கரை பகுதியில் இருக்கிற பெரும்பாலான ஊர்கள் என்ன இருக்கு, உப்பு தண்ணியா தான் இருக்கும். அதனாலதான் கீழக்கரை தண்ணி உப்பாக இருக்குது எழுதியிருக்கான் உங்களுக்கு கிதாபுல. நான் கேட்கிறேன், இப்படி ஜட்ஜ்மெண்ட் பண்ணா அல்ல ரசூலுக்கே அந்த அதிகாரத்தை கொடுக்கல. ரசூலை வெட்டினவனுக்கு எதிராக பத்துவா செய்யறாங்க, நாசம் உருப்பட மாட்டாண்டு. அதை அல்ல கேட்க மாட்டாங்க, உனக்கு என்ன ரைட் இருக்குங்கிறான். இவருக்கு தண்ணி கொடுக்கல, உபசரிக்கல, சோறு கொடுக்கல, அவருக்கு சோறு கொடுக்கலங்கிறதுக்காக வேண்டி நாசமா போட்டாராம் இவரு, ஒண்ணு நாசமா போயிட்டானா. இதெல்லாம் ஏத்துக்கிற மாதிரி இருக்கா? பெரியார்கள்னு சொல்லி இருக்கிற கதை பூரா இப்படித்தாங்க. சோறு கொடுக்கலன்னு பண்ணிட்டாரு, அது மாதிரி இவர்கிட்ட ஏதோ ஏத்து பேசிட்டான்னு சொல்லி தொழுதுகிட்டு இருந்தாரா. ஒரு பருந்து வந்து சத்தம் போட்டு இருந்துச்சான். உடனே ஒரு கோபம் வந்துருச்சான். உடனே காத்து கட்டளை போட்டாராம், யாரையும் அகதன் ராசகா, காற்றே அதன் தலையை பிடி அப்படின்றாராம். பொன் கசரா மூணு எழுதியிருக்கிறான் மொஹிதீன் அப்துல் காதிர் ஜிலானி. அவர் தொழுதுகிட்டு இருந்தாராமுங்க. தொழுதுகிட்டு இருக்கும்போது பறவை கத்துனா உனக்கு என்ன, பறவை கத்துனா இவர் கோபம் வந்துருச்சான். பறவை நான் தொழுதுட்டு இருக்கும்போது கத்துறாயா, உடனே காத்த கூப்பிட்டாராம், யாரையும் அகதன் ராசகா, காற்றே அதன் தலையை பிடி. காத்து போய் அந்த பறவை தலையை பிடிச்சிட்டா திருவி துண்டா போட்டுருச்சான். இதெல்லாம் வந்து இந்த ரைட்டை யாரு கொடுத்தா? காற்று இவர் கட்டுப்படுற ரைட்டை யாரு கொடுத்தா? இப்ப இதை எதுக்கு இதை சொல்றேன்னு கேட்டா, எல்லாம் இந்த சடப்பக்கீர்ல இருந்து வர்றவன் எல்லாம் Bayan காட்டுவான், கொடுக்கலன்னா நடக்கிற வேறமா.
பிச்சை கேட்டு வருவான் சடப்பைக்கிறன்னு சொல்லி ஊர்ல மிரட்டுற பொம்பளை எப்படி மிரட்டுவான்? குடுக்கல ரத்தம் கக்கி செத்துருவேன். அத போட அல்லாவுடைய ரசூலுக்கு அந்த ரைட் இல்லைங்கிற அல்லான்னு சொல்லணுமா இல்லையா? நம்ம ஒரு மூமினுக்கெல்லாம் பயப்பட மாட்டான். பட அனுப்பு, நம்ம கிட்ட மிதி மிதிச்சு ரத்தம் கக்க வச்சு அனுப்பணும். அப்படி செஞ்சாங்க. அப்படி.